Tube Tamil வணக்கம். இன்று அதிகாலை ஐரோப்பிய நேரம் 7 மணி அளவில் வெனிசுலாவினுடைய தலைநகர் கரக்காசினுடைய ஒரு பகுதியின் மீது குண்டு வீச்சு சுமார் 7 குண்டுகள் வரை வீசப்பட்டிருக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் புத்தாண்டு கொண்டாட்டம், ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதற்கு திட்டம், ஸ்வீடன் அறிஞர் ஆபத்தான தடத்தில் கால் வைப்பதாக கருத்து. இஸ்லாமிய குடியரசிற்கு எதிராக இரவு நேர போராட்டம், அயதுல்லா கமேனிக்கு எதிராக மக்கள் கோஷம். ஈரானினுடைய முன்னாள் மன்னர் ஜாவினுடைய மகன் மறுபடியும் ஆட்சியை ஏற்பதற்கு தயார் என்று அறிவிப்பு. அமெரிக்க அதிபருக்கு வாழ்த்து. அமெரிக்காவிற்கு ஈரான் கடுமையான எச்சரிக்கை, தேவையில்லாமல் தலையிட வேண்டாம் உள்ளக விவகாரங்களில் என்று எச்சரிக்கை. கடந்த 10 தினங்களாக ரஷ்யாவினுடைய கொடி பறந்தும் ஆயில் டேங்கர்களை அமெரிக்கா பிடித்து சென்றிருக்கின்றது. கரிபியன் பகுதியில் ரஷ்யா அமெரிக்கா நிலைப்பாடு என்ன? பசிபிக் பிராந்தியத்தில் 2 கப்பல்கள் அமெரிக்காவினால் மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றன. 5 பேர் வரை மரணமடைந்திருக்கின்றார்கள். காலை நேரம் உலக அரங்கில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. வெனிசுலாவினுடைய தலைநகர் கரகாசினுடைய ஒரு பகுதி துறைமுகத்தை அண்டி தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. இப்பொழுது அந்த பகுதி பெரும் வெடியோசையோடு பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. வெனிசுலாவினுடைய நேரம் இரவு 1:50 அளவில், ஐரோப்பாவில் சுமார் 7 மணி அளவில் இந்த குண்டு சத்தங்கள் பேரோசையுடன் வெடித்தன. இது தொடர்பாக ட்ரைடர் முன்னர் செய்தி வெளியிட்டாலும் இப்பொழுது புகைப்படங்களும் காணொளிகளும் வெளியாகி கொண்டிருக்கின்றது. பாரிய சத்தம் ஏற்பட்டு நகரமே குலுங்கி ஆடியதாகவும் ஜன்னல்கள் தானாக திறந்து கொண்டதாகவும் அங்கிருக்கும் மக்கள் தெரிவிக்கின்றார்கள். விமானங்களினுடைய பறப்பின் பேரோசைகள் கேட்டதாகவும் கூறப்படுகின்றது. இப்பொழுது விமானங்கள் பறக்கவில்லை என்றாலும் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அமெரிக்காவினுடைய ஆளில்லா விமானங்கள் வெனிசுலாவினுடைய துறைமுகத்தை தாக்கியதன் பின்னதாக இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற இந்த தாக்குதலானது சொல்லுகின்ற செய்தி என்ன? அமெரிக்க அதிபரனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளினுடைய பாரதூரமான பக்கங்களின் ஒரு பக்கமாக இந்த கதவு திறந்திருக்கின்றது. ட்ரைடரினுடைய தகவலின்படி இந்த குண்டுவீச்சு விழுந்த இடத்திற்கு அருகில் வெனிசுலாவினுடைய பாரிய இராணுவ தளம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வெனிசுலாவினுடைய ஊடகவியலாளர்கள் குண்டுவீச்சு விமானங்கள் பறந்ததாக தெரிவிக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை இந்த தாக்குதல் குறித்து இதுவரை எந்த கருத்தையும் கூறாமல் மௌனமாக இருக்கின்றது. தாக்குதலினுடைய விளைவு என்ன என்பதை அவர்கள் அறிந்த பின் கூறுவார்களா தெரியவில்லை. யாரை நோக்கி, எதை நோக்கி, என்ன காரணத்திற்காக இந்த தாக்குதல் நடைபெற்றது என்ற தகவல்கள் இதுவரை இல்லாமல் இருக்கின்றது. அதேபோல பசிபிக் பிராந்தியத்தில் போதை வஸ்தை ஏற்றி வந்ததாக படகு ஒன்று அமெரிக்காவினால் மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் 5 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். மேலும் இதுபோல இன்னொரு படகும் மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றது.
அதேவேளை கடந்த 10 தினங்களாக அமெரிக்கா கரிபியன் கடல் பகுதியில் இருந்து தவறான முறையில் போலியான கப்பல்களில் கடத்தப்படுகின்ற ஆயில் டேங்கர்களை பிடித்து செல்லுகின்றது. இதில் வேறு நாட்டு கொடி இருந்தாலும் அருகில் ரஷ்யாவினுடைய கொடி பறந்த கப்பல்களை கூட இரகசியமான முறையில் பிடித்து சென்றிருக்கின்றார்கள் என்றும், ரஷ்யா அமெரிக்கா இடையே ஆன உறவு வெளியில் நட்புறவு போல தெரிந்தாலும் ஆனால் நீரின் ஊடாக நெருப்பொன்று ஓடிக்கொண்டிருப்பதன் அடையாளமாக இந்த மர்ம நிகழ்வுகள் இருப்பதாக தெரிவிக்கின்றது. உலகம் எங்கே போகின்றது? கேள்விகளுக்கான பதில் நாம் நினைத்தது போல மேல்தட்டில் அது ஓடவில்லை என்பதையும் நிகழ்ச்சி நிரல் வேறெங்கோ பாய்ந்து கொண்டிருப்பதையும் இந்த புத்தாண்டினுடைய செய்திகள் காட்டுகின்றன. காரணம் என்ன? அமெரிக்க அதிபரனுடைய மேர் லெகோ புளோரிடாவில் இருக்கின்ற மாளிகையில் நடைபெற்றிருக்கின்ற விருந்துபசாரம் சொல்லுகின்ற செய்தி வேறொன்றாக இருக்கின்றது. தன்னுடைய நாட்டில் புத்தாண்டை கைவிட்டு இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அமெரிக்காவிற்கு வந்து அமெரிக்க அதிபருடன் தோளோடு தோள் நின்று இந்த கொண்டாட்டங்களை நடத்தியிருக்கின்றார். அமெரிக்க அதிபரனுடைய மனைவி மெலனியா ட்ரம்ப் இதற்காக புதுவிதமான ஆடை ஒன்றை தைத்து வெள்ளி நிறத்தில் பளபளக்க அங்கே நிற்கின்ற காணொளியும் வெளியாகி இருக்கின்றது. அந்த இடத்தில் இருந்துதான் ஈரானுக்கு எதிரான கருத்தை கூறியிருக்கின்றார். ஈரானினுடைய பொதுமக்களின் மீது தாக்குதலை ஈரான் நடத்துமாக இருந்தால் ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதற்கு தாங்கள் தயாராகிவிட்டோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறிய இடமும் அதுதான். ஈரான் மீது மட்டுமல்ல வெனிசுலா மீதும் தாக்குதலுக்கான உத்தரவு பறந்தது இந்த விருந்துபசார கொண்டாட்டத்திலா என்ற கேள்விகள் இருக்கத்தான் செய்கின்றன. அமெரிக்க அதிபர் புத்தாண்டு கொண்டாட்டத்துடன் தன்னுடைய புதிய நிகழ்ச்சி நிரல்களினுடைய குதிரைகளை தட்டி ஓட விட்டிருக்கின்றார். இந்த இடத்தில் பிரபல ராஜதந்திரியாகவும் சுவீடனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவரும் அமெரிக்காவினுடைய படை நடவடிக்கைகளின் பொழுது சரியான காரணங்களை முன்னரே கூறுபவரும் ஆகிய கால் பில்டனுடைய செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஈரானில் நடைபெறும் போராட்டங்களில் டொனால்ட் ட்ரம்பினுடைய தலையீடும் கருத்துக்களும் ஈரானை தாக்குவோம் என்று கூறியிருப்பதும் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அவர் எழுதுகின்ற பொழுது, முதலாவதாக அமெரிக்காவினுடைய இந்த தலையீடானது ஒன்று ஈரானினுடைய உள்ளக ஈரான் தேசியத்தை ஒன்றுபடுத்தி அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக உறுதியாக ஈரான் எழுந்து நிற்பதற்கு இது துணையாக அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லாத பட்சத்தில் இப்பொழுது ஈரானில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற போராட்டமானது ஈரானினுடைய மதவாத அரசை ஆட்சியிலிருந்து கவிழ்க்கக்கூடிய ஒரு சூழலும் அதை நோக்கி அமெரிக்கா தாக்குதலை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையுமாக ஒன்றின் மீது ஒன்று பாதிப்பை ஏற்படுத்தி எது வெல்லப் போகின்றது என்று சொல்ல முடியாத அளவிற்கு இந்த தட்டுக்கள் மாறி மாறி அடுக்கப்பட்டு செல்லுவதாக அவர் குறிப்பிடுகின்றார். இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும், எப்படி அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கின்றதோ இந்த போராட்ட தருணம், அதுபோல ஈரானுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இதுதான் கடைசி நேர சவாலாக இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் அவருடைய கருத்தில் அமெரிக்கா இஸ்ரேல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை காட்டவில்லை. ஏனென்றால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் எடுத்திருக்கின்ற பாதையானது ஒரு தர்மத்தின் பாதையாக இல்லை என்பதை அவருடைய எழுத்துக்கள் காட்டுகின்றன.
மேலும் ஈரானினுடைய ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது ஈரானுடைய போலீசார் நடத்திய துப்பாக்கி பிரயோகங்களின் பின்னதாக இரவு நேர ஆர்ப்பாட்டங்கள் வெடித்திருக்கின்றன. யார் சுட்டார், யார் தப்பினார் என்ற அடையாளம் தெரியாத அளவிற்கு நேற்று வெள்ளி தொழுகைக்கு பின்னதாக ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் 2 நாட்களாக ஓய்ந்திருந்த போராட்டம் புதிய வேகத்தில் ஆரம்பித்திருக்கின்றது. ஈரானுடைய தெற்கு, மேற்கு, கிழக்கு பகுதிகளில் இந்த ஆர்ப்பாட்டம் பல தளங்களில் வெடித்திருக்கின்றது. ஈரானினுடைய போலீஸ் நிலையம் ஒன்றும் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்றவர்கள் மிக கொடுமையான வறுமையும் வாழ முடியாத நிலையையும் தங்களுடைய போராட்டத்திற்கான காரணம் என்று எடுத்து முன்வைக்கின்றார்கள். ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி தொலைந்து போகட்டும் என்றும் ஈரானிய இஸ்லாமிய குடியரசு தொலைந்து போகட்டும் என்றும் அவர்களுடைய கோஷங்கள் கேட்பதாக மேற்கு நாடுகளில் எழுதியிருக்கின்றார்கள். அதேவேளை ஈரானினுடைய முன்னாள் மன்னர் ஜாவினுடைய மகன் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அவர்களுடைய கோஷம் இருப்பதையும் காட்டுவதனால் இதன் பின்னால் அமெரிக்கா, இஸ்ரேல் இருக்கின்றது என்று ஈரான் குற்றம் சாட்டுவதற்கான வழிவகைகளும் இல்லாமல் இல்லை. ஆனால் இந்த போராட்டத்திற்கு ஈரானினுடைய வைத்தியர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரானினுடைய பிரபலமான தொழிற்சங்கங்கள் எல்லாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆதரிக்கின்றன. ஈரானின் ஆட்சியில் இருக்கின்ற ரெஜிம் அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீர் செய்ய தவறிவிட்டது. அவர்கள் பொருளாதாரத்தில் பணக்காரன் ஏழை என்கின்ற இடத்தில் மிக சொற்பமானவர்களிடம் பணம் இருந்து அவர்கள் ஆடம்பர வாழ்க்கையையும் மற்றவர்கள் மிக பெரும் ஏழ்மை நிலையையும் அடைந்திருக்கின்றார்கள். அயதுல்லா அலி காமேனி உலகத்தின் மிக பெரும் கோடீஸ்வரராக மாறியிருக்கின்றார். இந்த சம்பவமானது ஈரானில் பெரும் புகைச்சலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதை எதிரிகள் வாய்ப்பாக பயன்படுத்துவதற்கான தருணங்களும் இல்லை என்று கூற முடியாது. இந்த நிலையில் ஈரானை விட்டு தப்பி ஓடிய முன்னாள் மன்னர் ஜாவினுடைய மகன் ரீசா பெஹலவி தான் ஆட்சியை ஏற்க தயார் என்றும் ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசு கிரிமினல்கள் தனது மக்களை கொல்கின்றார்கள் என்றும் மக்கள் அவர்களை விரும்பவில்லை என்றும் அந்த நாட்டில் அமைதியை ஏற்படுத்தவும் அமெரிக்காவுடன் சேர்ந்து இயங்கவும் புதிய பொருளாதாரத்தை கொண்டு வரவும் மத்திய கிழக்கு நாடுகளுடன் சேர்ந்து பயணிக்கவும் தான் நிகழ்ச்சி திட்டத்துடன் தயாராக இருக்கின்றேன் என்றும் ஈரானின் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று அமெரிக்கா கூறியிருப்பது மிகச் சரியான கருத்து என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உறுதியான தலைவர் என்றும் அவரை பாராட்டியிருக்கின்றார். இவ்வாறான ஒரு புதிய சூழ்நிலை இப்பொழுது ஈரானில் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்க அரசு தேவையில்லாமல் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடுகின்றது. இதனுடைய விளைவுகளை அமெரிக்காவினால் தாங்க முடியாது என்று ஈரான் எச்சரித்திருக்கின்றது. இப்படியான ஒரு கோணத்தில் அமெரிக்கா இஸ்ரேல் திரும்பி வரும் என்பதை தெரியாத அளவிற்கு ஈரானினுடைய ராஜதந்திரம் இல்லை. ஆகவே அவர்களும் இதற்கு எதிரான ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை உருவாக்கி இருப்பார்கள். இதனால் தான் சுவீடனுடைய ராஜதந்திரி இந்த பாய்ச்சலில் ஈரானுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதையே சுட்டிக்காட்டுகின்றார். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.